விருதுநகர் நகராட்சி சார்பில் கல்லூரி சாலையில் உள்ள நகராட்சி பூங்காவில் தேசிய டெங்கு தினம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நகராட்சி ஆணையாளர் லீனா சைமன் தலைமை வகித்து விழிப்புணர்வு பேரணி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் மற்றும் சுகாதார அதிகாரிகள், சுகாதார அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் டெங்கு கொசு புழுக்கள் உற்பத்தியாகும் பொருட்கள் மாதிரி கண்காட்சிக்காக வைக்கப்பட்டது. அதனை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி டெங்கு நோய்களில் இருந்து பாதுகாப்பது பற்றி விளக்கி கூறப்பட்டது. வீட்டின் சுற்றுப்புறத்தில் டயர், தேங்காய் சிரட்டைகள், உடைந்த குடங்கள், உபயோகமற்ற பிளாஸ்டிக் கப்புகள் போன்ற பொருட்கள் போட்டு வைக்கக்கூடாது. அவ்வாறு ஏதேனும் வீணான பொருட்கள் கிடந்தாலும் அவற்றை உடனே அகற்றிவிட வேண்டும். தண்ணீர் சேமித்து வைக்கும் குடங்கள், சீமெண்ட் தொட்டிகள், டிரம்கள் ஆகியவற்றை கொசுக்கள் புகா வண்ணம் மூடி வைக்க வேண்டும். வாரம் ஒரு முறை தண்ணீர் சேமிக்கும் தொட்டிகளை தேய்த்து கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். இதனால் ஏடிஸ் கொசுப்புழு வளராமல் தடுக்கலாம். இவ்வாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு நோய் தடுக்கும் நிலவேம்பு கசாயம் இலவசமாக வழங்கப்பட்டது. அனைவரும் ஆர்வத்துடன் வாங்கி பருகினர்.
ஆ, போதும்.
ஒழிப்போம் ஒழிப்போம் டெங்கு கொசுப்புழு ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம் டெங்கு கொசுப்புழு ஒழிப்போம்.
மருந்தை விட கசப்பா இருக்கா என்ன?
நான் இவன் நினைச்சேன், சேகர் நினைச்சேன்.
எல்லாம் இந்த சினிமா செட்டிங்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க அண்ணாச்சி. எல்லாமே இருக்கு.
இப்பவே வந்துட்டாரு.
பைத்தியமா?
இது புகை மருந்து அடிக்கிறது.
ஏன்?
புகை மருந்து அடிக்கணும் மருந்து.
என்ன மருந்து?
புகை மருந்து, புகை மருந்து.
ஆமா, சும்மா நான் ஜாலியாக விரட்டுவேன். நீங்க என்ன நினைச்சுக்காதீங்க.
தெரியும். அபைட் பண்ணு.
நம்ம சின்னதா சாதாரணமா நினைச்சு போடுற இந்த முட்டை ஓடு, இந்த இளநீ, இது எல்லாமே ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணணும். இல்லைன்னா இதுல கூட நல்ல தண்ணியில தான் இந்த வந்து கொஞ்சம் நம்ம இதுல போட்டு வைக்கணும். இல்லை நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க ட்ரெயின்ல ஏதாவது தேங்கி நிற்கிற தண்ணி இருந்தா கூட அதுல நம்ம அந்த அன்யூஸ்டு, அந்த யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்தாம முடியிருக்க ஆயிலை வந்து நீங்க ஊற்றி வச்சா கூட கொசு வந்து அதுல வந்து.
வீட்டின் சுற்றுப்புறத்திலோ டயர், தேங்காய் சிரட்டைகள், உடைந்த குடங்கள், உபயோகமற்ற பிளாஸ்டிக் கப்புகள் போன்ற பொருட்களை போட மாட்டேன். அவ்வேறு ஏதானும் வீணான பொருட்கள் கிடந்தாலும் அவற்றை உடனே அகற்றி விடுவேன். எனது வீட்டில் தண்ணீர் சேமித்து வைக்கும் குடங்கள், சிமெண்ட் தொட்டிகள், ட்ரம்கள் ஆகியவற்றை கொசு புகா வண்ணம் மூடி வைப்பேன். வாரம் ஒரு முறை தேய்த்து கழுவி சுத்தம் செய்வேன். இதன் மூலம் ஏடிஸ் கொசுப்புழு வராமல் தடுப்பேன். நான் கற்றுக்கொண்டவற்றை அண்டை அயலாருக்கு கற்றுக் கொடுத்து.
நல்லா ஒய்டாக ஃபோட்டோ எடுக்கணும், எல்லாம் வர்ற மாதிரி. ஆட்டுக்கார் சூப்புன்னு நினச்சிருப்பேன், ஜூஸ்.
குடிங்க குடிங்க.
மேடம் இங்கே, மேடம் மேடம் இங்கே பாருங்கள், மேடம் இங்கே பாருங்கள். ஆ ஓகே.